மக்களே, மகாலய Amavasai அதுமா நம்ம மலையனூருக்கு தாங்க வந்திருக்கோம். அமாவாசைன்னு சொன்னாவே மலையனூர் அங்காளம்மன் ஆலயம் தாங்க ஃபேமஸ். அமாவாசையிலேயே வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய புரட்டாசி மாசத்தில் வரக்கூடிய மகாலய Amavasai தாங்க ஒரு முக்கியமான Amavasai. அதுலேயும் இந்த மகாலய Amavasai அதுமாக இந்த அம்மனை பார்த்து ஒரு தரிசனத்தை போட்டே ஆகணும்னு சொல்லி வந்தாச்சு. நீங்க நார்மல் டேஸ்ல இந்த ஆலயத்துக்கு வரீங்களோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக Amavasai அதுமாக நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வந்தே தீரணுங்க. ஏன்னா இந்த அம்மன் Amavasai Amavasai உகந்த அம்மன். நீங்கள் ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா ஆலயத்துக்கு முன்னாடி திருநங்கைங்களாம் நிறைய பேர் எலுமிச்சத்தை வச்சு திஷ்டி கழிப்பாங்க. அதை செஞ்சுட்டு நீங்கள் அம்மனை போய் தரிசனம் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு பிடிச்ச பீடைகள் எல்லாமே விலகும். Amavasai அதுமா அம்மனை தரிசனம் மட்டும் பண்ணிட்டு போயிடாதீங்க. கரெக்டாக பத்து மணிலேருந்து பதினோரு மணிக்குள்ள அம்மனுடைய ஊஞ்சல் தாலாட்டு இருக்குங்க. அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே போதுங்க. அம்மனுடைய ஊஞ்சல் தாலாட்டை நீங்கள் பார்க்கும்போது எலுமிச்சத்து மேலே ஒரு கற்பூரத்தை ஏற்றி நீங்கள் மனசில் நினைச்சதை எல்லாமே வேண்டிக்குங்க, நல்லதே நடக்கும் என்றது ஒரு ஐதீகம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மலையனூர் அங்காளம்மன் ஆலயத்துக்கு வந்தீங்களான்றதை கமெண்ட் பண்ணுங்க. அடிக்கடி மலையனூருக்கு வர உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.